வாங்க, நல்லா டேஸ்டியான கும்பகோணம் கடப்பா ரெடி ஆகிடுது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லிக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி கும்பகோணம் கடப்பா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டு ரொம்ப வந்து கலர் மாறாமல் அப்படியே நைஸாக வறுத்துக்கலாம். அதை ரொம்ப கலர் வரக்கூடாது. நம்ம ஏற்கனவே இந்த கப்பு எடுத்தோம். இந்த கப்பில் வந்து மூணு கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், கடப்பாக்காக உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு எடுத்திருக்கேன் பெரிய சைஸில். அதை வந்து நல்லா அந்த ரெண்டு வந்து ரெண்டு கட் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய சைஸில். சின்னதாக கட் பண்ணால் ரொம்ப குழஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அப்படியே இதில் போட்டுடுவோம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு அப்படியே மூடி வச்சிடுறேன். அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஒரு தக்காளி பெரிய சைஸு, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது இது கூடவே அப்படியே போட்டுடலாம். இது அப்படியே நல்லா வதங்கணும், மூடி வச்சிருவோம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துட்டுது. உருளைக்கிழங்கு இதிலேருந்து எடுத்துருவோம். இதை நல்லா மசிச்சுக்கலாம், நைஸாக இருக்கணும். பச்சை மிளகாய் இதுலேயே இருக்கட்டும், மசிஞ்சிடும். அப்படியே மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். இல்லை அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் வந்து பூண்டு, கொஞ்சம் வந்து சோம்பு. நிறைய வேண்டாம், ஏற்கனவே சோம்பு போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகாய் பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் காரம் வேணும்னா நான் கம்மியாக தான் காரம் யூஸ் பண்ணுவோம், அதனால் ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு இல்லை மூணு கூட எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ தான் கொஞ்சம் நல்லா அதை திப்பி திப்பியாக இருக்கிறது தெரியாது. பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் மசிஞ்சு க்ளீனாக எல்லாம் சாஃப்டாக ஆகிட்டு இருக்குது எல்லாம் வெங்காயம்லாம். இப்போ வந்து இதை அப்படியே போட்டுக்கலாம்ல. நல்லா மசிச்சு வச்ச பருப்பையும் இதோட போட்டுடுவோம். கூட நல்லா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அந்த அளவுக்கு இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்பயே லாஸ்ட்டாக வந்து கட்டிப்பட்ட பிறகு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. எவ்வளோ தண்ணியோ அதை இப்பயே கலந்துருங்க முன்னாடியே.
பாருங்கள், நான் இந்த அளவு வந்து தண்ணியெல்லாம் கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு ஏற்கனவே கொஞ்சம் தான் போட்டோம் வெங்காயத்தில், அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப பெரிய சைஸாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நல்லா கட் பண்ணிக்கலாம். மசிச்சு வச்சுட்டு இதில் அப்படியே போட்டுடுவோம். வாங்க, நல்லா ரெடி ஆகிடுது பாருங்கள். கும்பகோணம் கடப்பா நல்லா திக்காக அந்த மாதிரி ரெடி ஆனோடனே கொஞ்சம் நம்ம தக்காளி வந்து ஒன்று தான் போட்டோம், அது கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். அதுக்காக வந்து லெமன் வந்து ஒரு ஆஃப் கட் பண்ணிக்கலாம். சின்னது பாதியில் பாதி எடுத்துப்போம், கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுடுவோம். இதை பிழிஞ்சிட்டு வந்து கொதிக்க விடக்கூடாது, உடனே ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி விட்டுடலாம். இதுவே கொஞ்சம் இன்னும் நல்லா திக்காகிடும். சூப்பராக ரெடி ஆகிட்டு மேலே கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது கும்பகோணம் கடப்பா. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு இட்லிக்கு.